ஹர்ஷா கார்ஸ்ல பிரான்ச் ஒன்ல இருக்க வண்டி எல்லாத்தையும் பார்க்க போறோம், வாங்க போலாம். தரப்போற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,80,000 ரூபாய் மட்டுமே. கொடுக்குற பிரைஸ் ஃபிக்ஸ்டு பிரைஸ் 1,15,000 ரூபாய். வெறும் 79,000 ரூபாய்க்கு கார் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ் வாங்க. ஃபேன்சி நம்பர்ல வண்டி பாக்குறீங்களா? நம்ம ஹர்ஷா கார்ஸ்க்கு வாங்க. 2012 மாடல் வென்டோ இருக்குங்க, ஆண்ட்ரோ இருக்குங்க. வெறும் 89,000 ரூபாய்க்கு மட்டும் வாங்கிக்கலாம். நம்மள மாதிரி லேடிஸ் எல்லாம் விரும்பி ஓட்டக்கூடிய வண்டி i10 automatic 2011 model single owner கண்டிஷன்ல இருக்குங்க. பெட்ரோல் வண்டி 2,75,000க்கு கொடுக்குறோம். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியா 2010, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வண்டி. நம்ம தரப்போற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,80,000 ரூபாய் மட்டுமே. ஒரு ஹைட் ஆனவங்களுக்கு வெயிட் ஆனவங்களுக்கு நம்ம கொண்டு வந்திருக்க வண்டி பாத்தீங்கன்னா ஜென் எக்ஸ்டிலோ 2007 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன், பெட்ரோல் வண்டி. நம்ம கொடுக்குற பிரைஸ் ஃபிக்ஸ்டு பிரைஸ் 1,15,000 ரூபாய். வெறும் 79,000 ரூபாய்க்கு கார் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ் வாங்க. டாடா இண்டிகா 79,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2006, எஃப்சி பாத்தீங்கன்னா 2026 வரைக்கும் இருக்கு. ஒரு லிட்டர் டீசலுக்கு 22ல இருந்து 25 வரைக்கும் போகக்கூடிய சேவ்லெட் பீட் பாக்குறோம். 2013, மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. லோ பிரைஸ்ல கொடுக்குறோம், 1.59 மட்டுமே. வெறும் 89,000 ரூபாய்க்கு வண்டி வேணுமா? நம்ம ஹர்ஷா கார்ஸ் வாங்க. சாண்ட்ரோ இருக்குங்க. வெறும் 89,000 ரூபாய்க்கு மட்டும் வாங்கிக்கலாம். இந்த சாண்ட்ரோ பாத்தீங்கன்னா 2005 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் 89,000 ரூபாய். கஸ்டமர் எல்லாம் அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்குற வண்டி நம்ம போலோ பாக்குறோங்க. 2011 மாடல் 2,50,000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஃபேன்சி நம்பர்ல வண்டி பாக்குறீங்களா? நம்ம ஹர்ஷா கார்ஸ்க்கு வாங்க. 2012 மாடல் வென்டோ இருக்குங்க. வெறும் 3,25,000 ரூபாய் மட்டுங்க. வெறும் 50,000 ரூபாய் இருந்தால் இந்த வண்டி நீங்க நம்ம கிட்ட இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட வண்டி இருக்கு. செகண்ட் பிரான்ச்லயும் நிறைய வண்டி இருக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்காம போக மாட்டீங்க. டவுட்டா இருந்தா நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.